சார் தெரு இல்லை, அதை நீங்க நீங்க பஞ்சாயத்து சார், விஓ பஞ்சாயத்து என்ன சொன்னாதான் நாங்கள் அதுக்கு மாதிரி செய்ய முடியும். அப்ப நீங்க ரிட்டர்ன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுங்க. அவங்க ஊருக்கார ஊருக்காரங்கிட்ட ரிட்டர்னை கொடுங்க. நீங்க அது தெருவில் இருக்கு, தெருவில் இருக்கு, உங்களுக்கு கட்டக்கூடாதுன்னு சொல்லி ரிட்டர்ன் ரிட்டர்ன் வாங்கி இருக்காங்களா? இல்லை. என்ன விஓ கிட்ட பேசுங்க.
பண்ணும். இவ்வளவு நேரம் அவர் புடுங்கியா போனாரு. முதல்ல கட்டும்போது எங்க போனாரு? இங்க வாங்க, பழைய இருந்தாலும் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கட்டிக்கிட்டு இருக்காங்க.
சார், அதை பத்தி நாங்க ஒன்றும் சொல்லல.
ஒரு ஆள் சொன்னோடனே நீங்க எப்படி இது பண்றேன்னு கேட்க. பழைய கட்டத்தை பாருங்க, பழைய பாருங்க சார். இவ்வளவு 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 கிராமம் கட்டும்போது எங்க போனாரு அவரு?
சார், விஓ கொடுங்க.
அவர் எங்க போனாருன்னு கேட்க.
மூணு மாசம் ஆச்சுயா.
கட்டும்போது எங்க போனாருன்னு கேட்க. வேலை ஆரம்பிங்க, வேலை ஆரம்பிங்க. என்ன செய்யுங்க பாத்துக்கிறோம்.
ஒரு ஆளுக்காவது வேலை கட்ட விட்டுருமா?
அண்ணாஜி, அண்ணாஜி சொல்றதை கேளுங்க.
அவர் பாருங்க, வீடு வீடு வாங்க. இவ்வளவு நாள் எங்கேயா பண்ணிருங்க? இவ்வளவு நாள் எங்கேயா பண்ணிரு?
விசாரணை கொஞ்சம் ஒத்துழைங்க ஃபர்ஸ்ட்.
இவ்வளவு நாள் எங்க பண்ணிருங்க?
இல்ல சார், சொல்லுங்க சார், ஒண்ணு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நாங்க என்ன சார் பேசுறது?
நான் சொல்றது கேளுங்க சார், சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க.
நாங்க என்ன நாங்க பேசக்கூடாது.
இது வில்லேஜ் வில்லேஜ் ஆபீசர், வில்லேஜ் ஆபீசர் ஆர்டிஓ விசாரணை கொடுத்தா நீங்க அட்டன் பண்ணல.
இருப்பத ஒரு அவரை எப்படி இங்கே வாரீங்க சார்,
அட்டன் பண்ணியாச்சு.
எங்க அட்டன் பண்ணிருக்கீங்க?
வாரீங்க.
தாசில்தார் எல்லாருமே வந்து இது ஆக்கிரமிப்புல இருக்கு, கெட்டக்கூடாதுன்ட்டாங்க. எனக்கு எங்க தெருவு
ஏதோ ஏதோ அப்படியே நான் ஆர்டர் இருக்கா? இருங்க சார், கொஞ்சம் இருங்க.
கோர்ட்ல பார்க்க சொல்லுங்க.
சரி,
நம்ம கோர்ட்ல இருந்து தீர்ப்பு வர வேண்டி நாங்க வேலை செஞ்சுட்டே தான் இருக்கோம்.
சிவில் மேட்டர்ல வந்து
தாலுகா ஆபீஸ்.
ஹைகோர்ட்ல கேஸ் போட்டு கொண்டாயா? ஹைகோர்ட்ல கொண்டா பாருங்க.
பஞ்சாயத்து பஞ்சாயத்துல
நாங்க பஞ்சாயத்து அனுப்பி அன்னைக்கு வந்து பஞ்சாயத்து மனு கொடுத்துச்சு.
பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க.
எங்களுக்கு எங்களுக்கு தரணும்ல,
பெட்டிஷன் இல்ல, எங்களுக்கு
நீங்க ஒத்த ஆளுங்க ஊரு ஊரே நீங்க பாருங்க.
எங்களுக்கு பஞ்சாயத்துல தரணும்ல.
அனுமதி வாங்கி கட்டுறேன்னு சொல்லி தான் எழுதி கொண்டு வந்திருக்காங்க. பஞ்சாயத்து சீசா காப்பி தான் இருக்கு.
பஞ்சாயத்துல இருந்து எங்களுக்கு இல்ல. நான் எங்கிட்டு வந்துடுறேன் நிறைய இருக்கு.
என்ன அது வந்து அனுமதி வாங்கி கட்டுறாங்க. இப்ப அனுமதி அவங்க கொடுக்க முடியலன்ட்டாங்க. ஆக்கிரமிப்பு வச்சு கேட்டுறாங்க. தெருவுங்கிற தெருவை எல்லாம் எடுத்தாச்சு. கோயிலும் நான் நிப்பாட்டல, பஞ்சாயத்து நிப்பாட்டினாரு.
வீடை வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு. அவன் வீடு வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு. அவன் சும்மா வம்பு பண்ணிட்டு இருக்கான். கோயில சீர்குலைக்கணும், கோயில சீர்குலைக்கணும் செஞ்சுட்டு இருக்கான்.
ரெக்கார்டுகளை பாருங்க.
அவன் இந்த வீடு என்ன இருக்கிறான்? நாங்க இந்த வீடை வாங்கி ஒரு வருஷம் தான் ஆச்சு.
அப்ப அப்ப அவங்க வந்து நிப்பாட்டுவாங்க, நீங்க நிப்பாட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த வீட்டுல ஏற்கனவே ரெண்டு மூணு கேஸ் போட்டிருக்கான்.
பஞ்சாயத்துக்காரங்க
ஏ,
போட்டுங்க. அதான் அது பஞ்சாயத்துக்காரங்க நிப்பாட்டுவாங்க.
கோர்ட்ல சார், கோர்ட்ல தீர்ப்பு
சரி வாங்க, சரி போட்டு வாங்க.
எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் போடல. இது ஹைகோர்ட்ல போட்டிருக்கேன். ஈஓ வந்து நிப்பாட்டிருக்காரு. ஆக்கிரமிப்பு, இந்த தெரு ஃபுல்லா ஆக்கிரமிப்பு.
புரியுது.
யாரு?
ஒரு சேடு
gpmuthu ஒழிக.
அநாகரிகமா பேசுறாங்க.
நீங்க போங்க பிரதர்.
பஞ்சாயத்து ஆக்கிரமிப்பு பண்றாங்க.
எங்களுக்கு வேலையை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி எந்த ஆர்டரும் வரல. எங்க வேலையை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி எந்த ஆர்டரும் வரல. அவன் வன்மையா சும்மா பாதம் இருக்கு அது இருக்குன்னு சொல்லி அனாவசியமா பேசுறான்.
சரி வாங்க, ஐயா இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஐநூறு வருஷம் அறுநூறு வருஷம் பழமையான கோயில். இந்த கோயில கோயில வந்து கோயில வந்து கல்லறிக்காடு கோர்ட்ல நிரூபிக்க சொல்லுங்க. கோர்ட்ல கல்லறிக்காடு நிரூபிக்க சொல்லுங்க. நிரூபிச்சுட்டு வேலை நிப்பாட்ட சொல்லுங்க. எதனாலும் கோர்ட்ல நிரூபிக்க சொல்லுங்க. கோர்ட்ல போய் செயலாற்று எடுக்க சொல்லுங்க.
சரி சரி, பஞ்சாயத்து வந்து நிப்பாட்டுவாங்க.
நாங்க இவன் தனிப்பட்ட முறை சொல்ல முடியாது.
என்ன வாங்க.
ஈவோட்ட அனுமதி வாங்கி தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஈவோ ஈவோ அனுமதி கொடுக்கவே இல்ல.
அப்ப ஈஓ வந்து ஸ்டாப் பண்ணுவார் எனக்கு.
அவர் தான் பண்ணுவாரு.
ஈஓ பஞ்சாயத்து வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க.
இல்ல கள்ள பத்திரம் இந்த இதுக்கு முத்திர பத்திரம் இருக்கா?
சரி, அதை வந்துருவோம்.
இருக்கா? கோயில் பக்கத்துல பத்திரம் புறம்போக்குறோம்.
ஏ பாருங்க.
அவளை ஆக்கிரமிப்பு பண்றாங்க. என்ன பாருங்க, சர்வே சர்வே பாருங்க, இந்த கோயில் இருக்கா?
நாங்க அவ்வளவு வருஷத்தையும் அவ்வளவு வருஷத்தையும் அனுமதி வாங்கி வச்சிருக்கோம்.
நீங்க வாங்க, இங்க இங்க பாருங்க, சர்வே பாருங்க.
ஜிம்மா கூட்டு போங்க.
போங்க போங்க.
என் ஊனத்தை பத்தி சொன்ன பிறகு நான் விடவே மாட்டேன். இதுக்கு எந்த இதுவும் இல்ல. என் ஊனத்தை பத்தி சொன்னாங்க, அதுக்கு என்ன செய்ய போறீங்க?
என்ன இப்படி இருந்த இப்படி இருந்த நாத்து நீ இப்படி ஆயிருக்கு கோயில் அவ்வளவு இடம் ஆகிரமிப்பு.
என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க. என் ஊனத்தை எல்லாத்தையும் பத்தி சொல்லியிருக்காங்கல்ல,
நான் கோயில் கிட்ட நாத்து நான் தடுக்கலையே.
யாருக்கு எதுவும் எங்களுக்கு தேவை கிடையாது.
இது கோயில் கிட்ட நான் தடுக்கவே இல்லை. பஞ்சாயத்து தடுத்திருக்கு. அவங்க வந்து செய்யறாங்க ஆக்கிரமிப்பு.
இல்ல, பஞ்சாயத்து ஸ்டாப் பண்ணுவாங்க. பஞ்சாயத்து வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க.
அதுக்காக ஒரு நாள் சேர்ந்து பத்திரம் போடுவீங்க, பார்க்க முடியாது.
சரி, அது அது கோர்ட்ல பாத்துக்கலாம். வாங்க வாங்க வாங்க. நம்ம வந்து பஞ்சாயத்து வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க.
பாருங்க, என்ன பாருங்க, கள்ள கள்ள பத்திரம் சார், கள்ள பத்திரம் பாருங்க, பாருங்க கோயில் கோயில் கள்ள பத்திரம் என்ன பாருங்க எல்லாரும் பாருங்க.
ஏ, நீ அங்க போங்க ஐயா, நீ அங்க போங்க ஐயா.
கையெழுத்து ஏன் போட்டு?
அது நாங்க சொல்ல முடியாது. ஈவ வந்து ஸ்டாப் பண்ணிட்டு, ஈவ வந்து ஸ்டாப் பண்ணிட்டு நாங்க சொல்ல முடியாது.
அப்ப அன்னைக்கு மனு கொடுத்தாங்க, அவங்களுக்கு எழுதி கொடுத்து போனாங்க. நாங்க ஆறு வாரம் நாங்க அனுமதி அனாதிகமா பேசுறாங்க பாத்தீங்களா?
சரி
எவ்வளவு அநாயகம். கோயிலுல அவ்வளவு கள்ள பத்திரம் போட்டு அவ்வளவு கோயிலுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்க. கோயிலுக்கு இது சம்பந்தமே கிடையாது. ஆமா,
சரி, ஐயா ஐயா ஐயா
கோயிலுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. கள்ள பத்திரம் போடுங்க. அந்த இத இல்லப்பா, அந்த இத நான் வெளி சொல்லிச்சுல. அவங்க கோயில் விஷயம் சொல்லி வராங்க. கோயிலுக்கு என் கோயில் தானே, எனக்கு கோயில் உரிமை உண்டுல, எனக்கு கோயில் உண்டுல.
சரி, ஐயா ஐயா போங்க ஐயா, நீ போங்க. அண்ணே அண்ணே ஏங்க நீங்க போங்க, நீங்க போங்க,
மீடியா வர சொல்லுங்க, மீடியா வர சொல்லுங்க,
போங்க
எடுக்க வேண்டியது நிறைய இடத்துல இருக்கு.
ஏங்க, நீங்க இங்க போங்க.
ஒரு இந்து
இருநூத்தி ஐம்பது வரி இருக்கு சார். இருநூத்தி ஐம்பது வரி இருந்து இந்த ஒருத்தன் வந்து இந்த கோயில வந்து கெட்ட உடையாம தடைப்பட்டு வச்சிருக்கான். எங்களால மூணு மாசமா ஒரு இதுவும் செய்ய முடியல. கோயில் உள்ள பல நிகழ்ச்சிகள் தடைப்பட்டு போச்சு. கோயில் பொங்கல் விடல, கோயில் கும்பாபிஷேகம் இல்ல, ஆடி பூரம் ஒண்ணும் செய்ய முடியல.
செய்ய முடியல.
இந்த இவங்க இந்த அராஜகம் இந்த ஊர்ல இப்படி நடந்துகிட்டு இருக்கு. எங்களை அவங்க தான் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்க இது சரியான முடிவு கொண்டு வரலன்னா நாங்க இன்னைக்கு ஃபுல்லா பட்டி கிடந்து போராட்டம் பண்ணுவோம் கோயில் முன்னாடி. இதுக்கு சரியான தீர்வு எங்களுக்கு வேணும். சரியான தீர்வு எங்களுக்கு வேணும். கோயில் எடுத்தா எழுதி கேட்கறதுக்கு இவன் யார் சார்? இருநூத்தி ஐம்பது வரி இருக்கு, இவன் யார் சார் கோயில் எடுத்தா எழுதி கேட்கணும்? எப்படி எழுதி கேட்கணும்? உனக்கு எழுதி கேட்க என்ன உரிமை சார்? அப்படின்னா எல்லாத்துக்கும் எழுதி கொடுக்கணும். அப்படி எழுதி கொடுக்க முடியாது. நாங்க இதுக்கு சரியான முடிவு தரணும்னா இதுல அவன் ஒரு பாய் போட்டு விரிச்சு உட்கார்ந்துருவோம். அவ்வளவு வரும். எங்களுக்கு சாப்பாடு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். நாங்க இதுல உட்கார்ந்து உண்ணாவிரதம் எடுப்போம். இதுக்கு நீங்க சரியான தீர்வு கொண்டு வரலன்னா கோயிலை ஆக்கிரமிக்கலாம் செய்யல, கோயிலை ஆக்கிரமிக்கல, கோயிலை ஆக்கிரமிச்சு கெட்டவே கிடையாது. இருநூத்தி ஐம்பது வரி இருக்கு சார், ஒருத்தன் வந்து ஆக்கிரமிக்க சார். இதுக்கு சரியான தீர்வு நீங்க வந்து அதை கொண்டு வரலன்னா நாங்க இதை உட்கார்ந்துருவோம்.
தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட்
அதெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணல. நீங்க கோயிலை பாத்துடுங்க. அதெல்லாம் போய் எல்லாம் போய் அவன் போய் பத்திரம் தான் எழுதி வச்சிருக்கான். ஆமா, இன்னைக்கு ரெண்டு வருஷம் தான் அவன் இந்த வீடை வாங்கியிருக்காமா. இதுக்கு முன்னே அந்த இடம் அப்படியே தெரு.
நானூறு வருஷம் பாரம்பரியமா உள்ள தெரு இது.
ஆ, ரெண்டு வருஷம் தான் ஆச்சு அவன் இந்த வீடை வாங்கியிருக்கான். காலங்காலமா அந்த இடம் அப்படியே தான் கிடந்திருக்கு. இப்ப வீடு வாங்கணும்னு எனக்கு பாதை இல்லை. நாங்க அதை கெட்ட மாட்டோம்னு நாங்க சொல்லிட்டோம். நாங்க அவன் எங்க மேல மனு கொடுத்த உடனே நாங்க வந்து அதை கெட்ட மாட்டோம்னு சொல்லிட்டோம். அவன் எங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இருக்கான். அசிங்க அசிங்கமா யூடியூப்ல கேவலமா யூடியூப்ல போடுறான்.
பொம்பளைங்க ரொம்ப அசிங்கமா தரக்குறைவா பேசுறாங்க.
யூடியூப்ல பொம்பளை ஆம்பளை தரக்குறவா அவன் பேசுறான்.
பஞ்சாயத்து நிர்வாகம் சார்பில் வந்து இந்த பணியை வந்து கடப்பில் போட்டதா சொல்றாங்க. இதுல எந்த ஒரு இது பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி பணியை தொடங்காம இருந்தாங்களா? அதெல்லாம் உண்மைதானா? இப்போ மறுபடியும்
அதெல்லாம் ஆட்களை வச்சு பேசிருக்கு.
பஞ்சாயத்துல இருந்து அனுமதி கொடுத்தாச்சு. அவங்க வந்து பார்த்தாங்க, ஈவ பார்த்து சுத்தி எல்லா இடம் பார்த்து பழைய அஸ்வாரத்துல தான் கட்டுறாங்க, எந்த விரிவாக்கமும் பண்ணல, அதே இடத்துல தான் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈவ பார்த்துட்டு போயிட்டாரு. அவனை வந்து இங்க வாங்க, பீஸ் மீட்டிங்க்கு வாங்க வந்து கூட கூப்பிட்டாங்க பேசுக்கு. அவன் எந்த மீட்டிங்க்கு வர மாட்டேங்கான் ஒரு இடத்துக்கு. ஆனா பெட்டிஷன் மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கான். அவன் எந்த இடத்துலையும் வந்து எனக்கு இப்படி இப்படின்னு எதையுமே சொல்ல மாட்டேங்கான். நாங்க நீங்க சுத்தி பார்க்கலாம், கோயில் பழைய போட்டா வச்சிருக்கோம், கோயிலை நீங்க சுத்தி பார்க்கலாம், ஒரு இன்ச்சு கூட கோயிலை நவட்டல. கோயில் ஒசரமா தண்ணி உள்ள போச்சு, மேல பில்டிங் இதாகி மக்கள் மேல விழுந்துற மாதிரி இருந்தது. அந்த தண்ணி மழை தண்ணி உள்ள போனதுனால கோயிலை எடுத்து கட்டுறோம். கோயிலை அதே இடத்துல தான், அதே அஸ்திவாரத்துல தான் கட்டுறோமோ வெளியே எந்த ஆக்கிரமிப்பு இல்லை. கோயிலை அறநூறு எழுநூறு வருஷம் பழமையான கோயில். இதுல வந்து இந்த பாதை பொது பாதை தான். அவன் அந்த இடத்த எங்க கோவிலுக்கு ரெக்கார்டு பூர்வமா உள்ள இடத்த வந்து அவன் சொந்த தேவைக்கு கேட்கான். எனக்கு கிரையம் போட்டு எழுதி தாங்கங்க, இல்லைன்னா பஞ்சாயத்துக்கு போட்டு எழுதி கொடுங்கங்க. அந்த கோயில் இடத்த எழுதி கொடுக்கறதுக்கோ வாங்குறதுக்கோ எங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நாங்கள் நிர்வாக கமிட்டி தான் ஒழிய கோயில் இடத்த எங்களுக்கு எழுதி கொடுக்க அதிகாரம் கிடையாது. எங்களுக்கு மீடியா இருக்கு, வீடியோ போடுறான். அந்த வீடியோ நீங்க எல்லாரும் பாக்கிங்க. பார்த்த உடனே அவன் கூட கொஞ்சம் அந்த வீடியோவில் ஆட்டம் போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு என்னையும் மிஞ்சி யாரும் செய்ய முடியாது, எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், எந்த ஒரு பெரிய ஆள்கிட்ட போய் சொன்னாலும் இதை கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லியாச்சுன்னா அந்த ஆளுக்கு வர மாட்டேங்கான், அங்கே வர மாட்டேங்கான், ஒரு இடத்துக்கும் வர மாட்டேங்கான். இந்த இடத்த கொண்டோம் அதில் பில்டிங் வராது, அதில் பில்டிங் வராது. நாங்கள் கோயில் தீர்மானத்தில் நாங்கள் போட்டு எழுதி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கோம். கோயில் தீர்மானத்தில் வந்து மினிட்ல எழுதிக்கிடுறோம்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதுக்கும் அவன் அதுக்கும் செவி சாய்க்க மாட்டேங்கான். இப்படி எங்களை இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கான். எங்க கோயிலை கட்ட விடணும்.
ஒரு ஆள் ஒரு ஆள்
இந்த இந்த இடத்தை எழுதி கொடுக்கறதுக்கு ஊர்க்காரங்களுக்கே அதிகாரம் கிடையாது. அது எல்லாத்துக்கும் சொந்தமான இடம். அந்த இடத்தை எழுதி கேட்டா யாருமே ஊர்க்காரங்க எழுதி கொடுக்க முடியாது. அப்படி இடம் தான் அது. அதில் எந்த புழக்கம் யாருமே புழங்கல.
இப்ப காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில என்ன காவல்துறையினர் வந்து பே- பேச்சுவார்த்தையில என்ன முடிவெடுத்திருக்காங்க?
அது எந்த ஆண்டு ஆனாலும் அப்படிதான் இருக்கும்.
காவல் முத்துகிருஷ்ணனுங்க
சொல்லி நான் என்ன டி என்ன டீமே அது? தந்தி தந்தி அவர் பேசுறது அவர் சொல்ல தெரியல.
காவல்துறை பேச்சுவார்த்தை என்ன?
சொல்லுங்க, என்ன டிவி?
சொல்லுங்க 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 கேளுங்க.
இல்ல, காவல்துறையினர் வந்து இப்ப பேச்சுவார்த்தை நடத்துனாங்கல்ல, நீங்களும் பேசுனீங்க, எல்லாரும் பேசுனீங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க அங்கே பேசிட்டு தான் இருக்காங்க, ஒன்றும் சொல்லலைன்னு.
இதுல என்ன முடிவு எடுக்கலாம்னு இருக்காங்க?
அந்த தரப்புட்ட பேசிட்டு இருக்காங்க.
சரி.